நம்ம நத்தம் தொகுதி எப்படி பரோட்டாவுக்கு ஃபேமஸோ அதே மாதிரி இந்த பரபரப்பான அரசியல் களத்துக்கு ரொம்ப ஃபேமஸா இருக்கு. என்னன்னு சொல்றேன், இந்த வீடியோ ஃபுல்லா பாருங்க. நம்ம நத்தம் தொகுதியில நத்தம் விஸ்வநாதனுக்கு அகைன்ஸ்டா எவ்வளவு பெரிய ஜாம்பவான் வந்து நின்று போட்டியிட்டாலும் ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறது வந்து வரலாறா இருக்கு. ரெண்டாயிரத்தி எட்டு தொகுதி மறுசீரமைப்புக்கு பின்னாடி முதல் களமா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எலெக்ஷன் நடந்தப்போ நத்தம் விஸ்வநாதன் எப்பயும் போல வரலாறு காணாத வெற்றி பெற்றாரு. இருந்தும் ரெண்டாயிரத்தி பதினாறு எலெக்ஷன்ல அம்மா என்ன பண்றாங்க அப்படின்னா, அவரை கொண்டு வந்து ஆத்தூர் தொகுதியில ஐ பெரியசாமி அவர்களுக்கு எதிராக நிப்பாட்டினதுனால ஏடிஎம்கேக்கு மிகப்பெரிய வீழ்ச்சி திண்டுக்கல் மாவட்டத்தில் உருவாச்சு. எப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்தூர் தொகுதியிலையும் நத்தம் விஸ்வநாதனால ஜெயிக்க முடியல. அதே சமயத்துல ஷாஜகான்ங்கிறவரை ஏடிஎம்கே ரிலேட்டடா அங்க நிப்பாட்டியிருந்தாங்க நத்தம் தொகுதியில. நத்தம் தொகுதியும் பறி கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாயிருச்சு. இதுல இருந்து எப்படி ஏடிஎம்கே புல் பேக் பண்ணாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல நத்தம் விஸ்வநாதன் ஆண்டி அம்பலத்துக்கு அகைன்ஸ்டா போட்டியிட்டு நத்தம் விஸ்வநாதன் வெற்றி பெற்றிருக்கிறார். ஸோ இது எல்லாமே வந்து நத்தம் தொகுதியில நடந்திருக்கிற அரசியல் வரலாறுகள். இதுல இருந்து என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா, நத்தம் தொகுதி ஒரு ஏடிஎம்கே கோட்டைங்கிறத நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் ப்ரூவ் பண்ணியிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நத்தம் விஸ்வநாதனை மீண்டும் ஜெயிப்பாரா இல்ல ஆண்டி அம்பலத்துக்கு வாய்ப்பு கிடைச்சு டிஎம்கே புல் பேக் பண்ணுவாங்களா அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க.